Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான முடக்கத்தான் கீரை ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து நிறைய வகையான மருத்துவ குணங்கள் உண்டு அப்படின்னு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலும்புகள், ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும், ஆல்ரெடி வந்திருக்கிறவங்களுக்கு அந்த பெயின்லாம் வந்து எளிமையாக குறைக்கிறதுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாத மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத வீடியோலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அதை டீட்டெயிலாக படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரையை பயன்படுத்தி நம்ம நிறைய வகையான recipe செய்யலாம். இன்றைக்கி வந்து ரசம் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் உண்ட கீரையோ இல்லை மற்ற சாமான்கள் நம்ம உடம்புக்கு சேர்க்குறப்ப எந்த மாதிரிலாம் ரசம் வைக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த முடக்கத்தான் கீரை ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இன்றைக்கி இந்த ரசம் பண்ணுறதுக்கு நாங்கள் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரையை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கிலீஷில் வந்து இதை பலூன் வெயின் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எலும்புகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதை குறைஞ்சது ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கீரையில் சூப்போ ரசமோ இல்லை தோசையாவோ கூட சுட்டுக்கலாம். இதில் இருக்க அந்த கீரையை மட்டும் ஆஞ்சிக்கோங்க, தண்டு பகுதியெல்லாம் வேண்டாம். நல்லா இளம் கீரையாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக இது வேலிகளில் படர்ந்துருக்கும் இந்த கீரை, அதனால் அந்த பூச்சிலாம் இல்லாமல் இந்த அசூனி பூசின்னு சொல்லுவாங்க, அதாவது பஞ்சு மாதிரி இருக்கும் கீரையில், அந்த மாதிரி இல்லாத இலைகளாக பறித்து எடுத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு கைப்பிடி இருந்தால் போதுங்க. நான் ஒரு அஞ்சு பேத்துக்கு ரசம் வைக்கிறதுக்கு. அதை நல்லா ஆஞ்சிட்டு கழுவிக்கோங்க. சுத்தமான தண்ணியில் ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு இதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்க போகிறோம். எண்ணெய் ஒரு ஒரு டீஸ்பூன் மட்டும் சட்டியில் சேர்த்துருக்கிறேன். இதை வதக்குறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுருள சுருள கருப்பாக பொரியிற அளவுக்கு தான் வறுக்க வேண்டாம். நல்லா ஓரளவு பச்சைத்தன்மை போய் சுருங்கி வரும் வதங்குறப்ப, அந்த அளவுக்கு வதக்குனா போதும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த ரசம் கசக்காமல் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். புதுசாக எந்த ஒரு கீரையெல்லாம் போட்டு ரசம் செஞ்ச மாதிரியே உங்களுக்கு இருக்காது. அதுக்காக தான் வதக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். ரெண்டு கைப்பிடி எடுத்தேன், கழுவுனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி ஆயிடுச்சு. வதக்குனதுக்கப்புறம் ரொம்பவே சுருங்கி உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சிருங்க. இப்போ இந்த ரசம் செய்யறதுக்கு எல்லாத்தையுமே இடிச்சிட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு இடிக்கிற கல்லோ இல்லை அம்மியிலேயோ தட்டிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் மிக்சியில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துருக்குறேன்.
இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து மிளகாயும் சேர்க்க போகிறோம், வரமிளகாயும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து தட்டி எடுத்துக்கலாம். தட்டுறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நைஸாக சட்னி மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா இடித்து இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தாங்க ரசம் நல்லாயிருக்கும். மைய பேஸ்ட் மாதிரி மிக்சியில் அரைச்சிடாதீங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம வதக்கின அந்த முடக்கத்தான் கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இதை முக்கியமாக மிக்சியில் போகிறப்ப ரொம்ப வழுவழுன்னு அரைச்சிடாதீங்க, ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும் உங்களுக்கு. இதிலே ஒரு பத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி அந்த தண்டு இலைகள் போட்டால் கூட போதும். இப்போ இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா இதையும் ஒன்றும் பாதியமாக சேர்த்து வச்சு அரைச்சிக்கலாம். தண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க, தட்டினீங்கனாலே உங்களுக்கு இடிப்பட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையானது எல்லாமே கரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதில் நம்ம இப்போ இடித்த கீரை பூண்டு அந்த மிளகு சீரக கலவையை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தாராளமாகவே கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. தலையாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அந்த தண்டு பகுதி இருந்தாலே ரசத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டு சின்ன தக்காளி சேர்த்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம இதில் புளியெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது, தக்காளியோட புளிப்பும் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கல் உப்பு அப்படின்னா ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை கையாலே நல்லா மசிச்சு விடுங்க. இதையும் மிக்சியில் போட்டு தக்காளியை அரைச்சிடாதீங்க, ரசம் சுத்தமாக டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ இதெல்லாம் இந்த அளவுக்கு கையில் கரைச்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கப்பு தாராளமாக நீங்கள் தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். பத்தலைன்னா இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் போட்ட உப்பு சரியாக இருக்குது. இப்போ ரசத்தை தாளிச்சிட்டு என்னென்ன சேர்த்து நம்ம வந்து ஒன்று கூட்டலான்னு பார்க்கலாம். முக்கியமாக இந்த ரசத்தில் பார்த்திங்கன்னா புளி தண்ணி சேர்க்கக்கூடாது. புளி வந்து நம்ம எந்த ஒரு மூலிகைத்தன்மை மருந்து சாமான்கள் வந்து சேர்க்குறப்ப புளி சேர்த்தோம் அப்படின்னா அதோட மருத்துவ குணங்கள்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் இதுக்கு புளி சேர்க்க வேண்டாங்க. இப்போ இந்த ரசத்தை தாளிச்சிட்டு ஒன்று கூட்டி வச்சிடலாம். இப்போ இந்த ரசம் தாளிக்கிறதுக்கு வதக்கின சட்டியை எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ போட்டிருக்க கடுகு உளுத்தப்பருப்பு லைட்டாக பொரிஞ்சு வர சமயத்தில் இதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு சேர்த்துருக்கிறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா மிளகு அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க.
இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியாக சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயமாக இருந்தால் கொஞ்சமாக போட்டு இந்த எண்ணெயில் பொரிய விடுங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை போட்டுட்டு போட்டிருக்க எல்லா சாமான்களும் நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா கரைச்சி வச்சுருந்த அந்த ரசத்தை சேர்த்துக்கலாம். இந்த ரசத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு தண்ணி, புளி தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த போட்டிருக்கிற தக்காளி, அடுத்ததாக இப்போ போட போகிற ரசப்பொடி, ரசப்பொடி ஒரு முக்கால் டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரசப்பொடி recipe ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ரசப்பொடி இல்லாத பட்சத்தில் ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த ரசப்பொடியெல்லாம் போட்டு கலந்ததுக்கப்புறமா இதை நுர கட்டி விடுங்க. லைட்டாக நுர கூடி வரணும், கொதிக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நுர கட்டி கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் இப்போ எலும்புச்சம்பளை சாறு சேர்த்துக்க போகிறேன். உங்களோட தக்காளி புளிப்பு ஏற்றது மாதிரி இப்போ எலும்புச்சம்பளம் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. தக்காளியில் அதிகமாக புளிப்பு இருந்தால் எலும்புச்சம்பளம் சேர்க்க வேண்டாம். நான் போட்டிருக்க தக்காளியில் அந்த அளவுக்கு புளிப்பு இருக்காது. அதனால் ஒரு பாதி எலும்புச்சம்பளத்தை பிழிஞ்சிட்டு சேர்த்துருக்குறேன். கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இது போடுறப்ப நல்ல மணமாக இருக்கும். இப்போ இந்த ரசத்தில் நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா உடனே ரசத்தை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து இந்த ரசத்தை நீங்கள் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ரசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.